வரலாறெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் மிஸ்டர் எடப்பாடியார். இவர்களெல்லாம் வந்து அடிமை சிந்தனையோடு அடிமைகளாகவே தங்கள் அரசியல் வாழ்க்கையை, அரசியல் பயணத்தை அமைத்து கொண்டவர்கள். இப்போ நான் வந்து அதிர்ஷ்டம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஏதோ நான் என் சிற்றறிவு கெட்டிய செய்திகளை நான் பகிர்ந்து கொடுக்குறேன். நீ இங்கே நடத்தணும்னா எங்கேயாவது உடம் கொடுப்பாங்க. அவங்க திட்டமிட்டு கொடுத்துருக்கிற அந்த ஒதுக்குப்புறமான இடத்துல தான் நம்ம போராட்டம் நடத்தணுங்கிற சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம இப்போ வந்துட்டோம். அந்த சினிமா மோகம் என்பதும் அது ஒரு வகையில் வந்து இளைஞர்களை வந்து கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று சொன்னாலும் அதெல்லாம் தேர்தல் களத்தில் பெரிதாக
இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து பாசிச பாஜகவுக்கு துணை போற கட்சியா மாறுதா இது? ஆக்சுவலா இது
இல்லை. அது இல்லை. நீங்கள் உங்களுக்கு நேரடியாக அண்ணாமலை வந்து அதிமுக ஊழல் கட்சி, ஜெயலலிதா ஊழல்வாதி என்று சொல்லிட்டு அண்ணாவையும் ரொம்ப சிறுமைப்படுத்தி பேசினதுக்கு பிறகு ஒரு இயக்கம் அந்த இயக்கத்தோட கூட்டணி இருக்க முடியாது, அண்ணாமலையை பதவி நீக்கம் செய்யினாங்க. அவங்க தலைமை கேட்கல. ஏ நீ எல்லாம் ஒரு ஆளா போ, நான் நாங்கள் சொல்லாமலாம் அண்ணாமலை பேசுகிறாரு, என்ன அவ்வளவு எளிதானவங்களா நாங்கள், போய் வேலையை பாருங்க மிஸ்டர் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அண்ணாமலை எதிர்ப்பில் தான் அவங்க வந்து வெளியில் வந்தாங்களே தவிர வேற எந்த க கருத்தியல் ரீதியான முரண்பாடுகளோடு அவங்க வரல. சிறுபான்மையினருக்கு எதிரான எல்லா மசோதாக்களுக்கும் உள்ளே இருந்து ஆதரவு கொடுத்து கை கைதட்டி சிரிச்சியாக கட்டி பிடித்து வந்தவர்கள் தான் இவர்கள். இன்றைக்கி வந்து பெரிய ஒரு ஒரு புத்திமான் மாதிரி பேசலாம், நாங்கள் த கூட்டணி தர்மத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும், அதனால் தான் நாங்கள் வெளியிலே வந்தோம், அதனால் தான் நாங்கள் மாநில உரிமை குறித்து பேசுகிறோம்னு வசனம்லாம் பேசுவீங்க. உங்களை கா உங்களை வந்து நான் ரொம்ப க பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சித் தலைவர் அவர்களே திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை எடுத்து பேர் தான் வச்சாரே தவிர வரல. ஜெயலலிதா அவர்கள் வந்து அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தாங்கன்னு எல்லாம் பெருமையாக பேசுவாங்க. அந்த அறுபத்தொம்போது இடஒதுக்கீட்டு நீதிமன்றத்தில் போய் பெற்றது என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலே அவருடைய இருப்பை தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஒரு விஷயத்துக்கு உண்டுங்கிறத உணர்ந்தாங்க அவங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் பின் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீட்டு கொடுக்கணும்னு எம்ஜிஆர் சொல்லி முடிச்சு அடுத்த தேர்தலில் படுபாதாளத்தில் தோல்விக்கு போனதுக்கு பிறகு அந்த சட்டத்தையே திரும்ப வாங்கினார் எம்ஜிஆர். வரலாறெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் மிஸ்டர் எடப்பாடியார், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதமான செய்திகளை தொட்டார்களே தவிர அவர்கள் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களாக பரிணமிக்கவில்லை. அதே இடத்துல இதில் பயின்று வந்த எடப்பாடியாருக்கு என்னங்க திராவிடம் பற்றி தெரியும்? ஓபிஎஸ்க்கு என்ன தெரியும்? டிடிவி தினகரன் அண்ணனுக்கு என்ன தெரியும்? ஜெயக்குமாருக்கு என்ன தெரியும்? இவர்களெல்லாம் வந்து அடிமை சிந்தனையோடு அடிமைகளாகவே தங்கள் அரசியல் வாழ்க்கையை, அரசியல் பயணத்தை அமைத்து கொண்டவர்கள். அந்த அடிமையாகவே வாழ்ந்து விட்டவன் அந்த அடிமை நிலையிலிருந்து மீளுகிற பொழுது இப்படி தான் எதையாவது உளறிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
தமிழகத்துல கள போராளிகள் வந்து குறைந்து விட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு ஒன்று இருக்கு. முன்னாடி வந்து எதனா ஒரு பிரச்சனை என்ன, இப்போ வை கோபாலசாமி வைகோ அவர்கள் போராட்டம் செய்வார், இறங்கி ஒரு பிரச்சனை செய்வாரு, திருமாவளவன் இறங்குவாங்க, நிறைய பேர் இறங்குவாங்க. ஆனா அந்த அவரை பின்பற்றி வந்த அவரை போல இருந்தவங்க எல்லாருமே ஒதுங்கி விட்டாங்களா? இந்த கள போராளிகள் வந்து இப்ப தமிழ்நாட்டுல இருக்காங்களா, காணாம போயிட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து அதனால அந்த அதோட அதோட விளைவா பாஜக வந்து கொஞ்சம் எழுச்சி அடைஞ்சிருக்குன்னு ஒரு பேச்சு வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அது வந்து காலத்தினுடைய மாற்றம், ஒரு விஞ்ஞான மாற்றம் ஏற்படுகிற பொழுது மக்களை சென்று அணுகுவதற்கான பல வழிகள் இப்பொழுது நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் வந்து அதிர்ஷ்டம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஏதோ நான் என் சிற்றறிவுக்கு எட்டிய செய்திகளை நான் பகிர்ந்து கொடுக்குறேன். இது எத்தனை ஆயிரம் பேரை போய் சேரும்னு எனக்கு தெரியாது. அப்போ என்னுடைய செய்தி, நான் என் வீட்டிலிருந்து ஒரு அறையிலிருந்து நான் பேசுகிற இந்த செய்தியை ஒரு ஐயாயிரம் பேர், ஆறாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் பார்க்கக்கூடிய இடத்திற்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்கிற நிலை இன்றைக்கு வந்ததற்கு பிறகு மக்கள் மத்தியிலே ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கான இலகுவான நிலைகள்லாம் நிறைய வந்துருச்சு. அதனால தான் அதோட அடையாள போராட்டங்களாக நடத்துகிறாங்க. இப்போ எங்கே போராட்டம் பண்ண விடுறாங்க உங்களை? சென்னையில் போனீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளே ஒரு அடைக்கப்பட்ட அந்த அந்த ஏரியாவுக்குள்ளே போராட்டம் நடத்தலாம். நீங்கள் வேறு எங்கேயும் போராட்டம் நடத்துறதுக்கு இடம் இல்லை. கலெக்டர் அலுவலகத்தில் போய் போராட்டம் நடத்தலாம். நீ இங்கே நடத்தணும்னா எங்கேயாவது இடம் கொடுப்பாங்க. அவங்க திட்டமிட்டு கொடுத்துருக்கிற அந்த ஒதுக்குப்புறமான இடத்துல தான் நம்ம போராட்டம் நடத்தணுங்கிற சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம இப்போ வந்துட்டோம். அதனால் அந்த அந்த புரட்சிகளை, அந்த போராட்டங்களை வேறு வடிவங்களில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழல் நமக்கு வந்தது. நாம் அதை கையில் எடுத்து நாம் உண்மையை மட்டுமே பேசி கொண்டிருந்தோம். பாஜக என்ன பண்ணால் மீம்ஸுங்கிற பேரில் பொய் செய்திகளை பரப்ப ஆரம்பித்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதை உண்மை என்று நம்ப வைத்தான். இப்பொழுதுதான் அதையெல்லாம் தகர்த்து கொண்டு உண்மையான செய்திகளை, அவருக்கு பதில் சொல்லக்கூடிய செய்திகளை கூட இப்போ கொண்டு வார் ரூம்னு போடுறது, ஐடி விங்கு, இந்த மாதிரி பெரிய விங்கெல்லாம் நம்ம முன்னால் அரசியல் களத்தில் கேள்விப்பட்டதில்லை. இப்போ war room war room set பண்ணிடுறாங்க. ஒரு தேர்தல் வந்துருச்சுன்னா சென்ட்ரலைஸ்டு வார் ரூம் அப்படின்றாங்க. ஐடி விங்குன்னு தனியாக வருது. தொடர் நிகழ்ச்சிகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து விட்டதற்கு பிறகு தேவை இருப்பின் அந்த போராட்டங்கள் வீதிக்கு வந்து போராடுகிற போராட்டமாக இருக்கும். மற்றபடி இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கிறதா அதற்கு காரணமாக சொல்லலாம்.
தூங்கும் புலியினை பறை கொண்டு எழுப்பும், தூங்கும் தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பும் என்ற ஒரு ஒரு வரிகள் இருக்கு. ஆனா இப்போ சமீப காலங்களில் தூங்கும் தமிழரை சினிமா கொண்டு எழுப்போம் என்று இருக்குதா? இப்ப திமுக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து எழுப்புவதும் சரி, விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது சரி, நீ இதை வந்து எப்படி பாக்குறீங்க? உண்மையான கள போராளிகள் வந்து இதனால வந்து மட்டுப்படுத்தப்படுறாங்க, ஒதுக்கப்படுறாங்க, தெரியாம மக்களுக்கு தெரியாம புறக்கணிக்கப்படுறாங்க, அவர்கள் மேல சிறையில வந்து அடைக்கப்படுறாங்க. இதை வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க இதை மக்கள் மத்தியில?
இல்லை, அது நிறைய தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அறிவு வளர்ச்சியில் சிறந்து இருக்கிறவர்கள் தமிழ் சமூகம் என்பதும், உயர்கல்வியிலே ஐம்பத்தி மூன்று சதவீதம் ஆணுக்கு பெண் நிகராக ஆணும் பெண்ணும் சரி நிகரத்தில் இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக உயர்கல்வி கற் கற்பவர்கள் என்பதும், வேலை இல்லாதோர் ஒன்று நான்கு சதவீதம் தான் வேலை வேலை அன்எம்ப்ளாய்மெண்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களில் குஜராத்லாம் போனீங்கன்னா எட்டு ஒன்பது சதவீதம். நீ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்தியாவினுடைய ஆவரேஜ். ஆனால் தமிழகம் இருப்பது நாலு சதவீதத்துக்கும் கீழே தான். ஸோ அந்த மாதிரியான வளர்ச்சிகள் இருக்கிறது, கல்லூரிகள் வந்திருக்கிறது, மருத்துவக் கல்லூரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சினிமா மோகம் என்பதும் அது ஒரு வகையில் வந்து இளைஞர்களை வந்து கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று சொன்னாலும் அதெல்லாம் தேர்தல் களத்தில் பெரிதாக எம்ஜிஆருக்கு பிறகு வந்த நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சாதனையை புரிந்து விடவில்லை. எம்ஜிஆர் என்ற ஒரு பெரும் தலைவர் கட்டி எழுப்பியிருந்த அந்த மாளிகையை கைப்பற்றிய ஜெயலலிதா அவர்கள் பரிணமிக்க முடிந்ததே தவிர அவர் ஆளுமை, அந்த ஆளுமையில் நான் நிறைய விஷயங்கள் பேசலாம் அவங்கள பற்றி, பரி பரிமளிக்க முடிந்ததே தவிர புதிதாக வருபவர்கள் அங்கங்கே வந்து ஒரு சலனத்தை ஏற்படுத்தி விட்டு போக முடியுமே தவிர அவர்களெல்லாம் தொடர்ந்து பயணிப்பாங்கன்னு அப்படின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. காலம்தான் அதற்கு பதில் சொல்லணும்.
இப்ப தமிழகத்தோட எதிர்கால தலைமுறை தலைவர்களை வந்து யாரை பார்ப்பீங்க தமிழகத்துல?
இல்லை, தமிழகத்தை பொறுத்தவரை நான் ஒரு தமிழனாக பார்க்கிறோம், ஒரு திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை சுமந்து செல்பவன் என்கிற முறையில் இரண்டு செய்திகளை நான் சொல்ல முடியும். திராவிட இயக்கம் நூற்றாண்டு காலம், தந்தை பெரியார் காலம் துவங்கி அதுக்கு முன்னால் திராவிடம் என்கிற சொல்லாடலை கொடுத்த ஐயா அயோத்திதாச பண்டிதர் காலமெல்லாம் தொடங்கி இன்று வரையில் இந்த திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியல் இந்த தமிழக மண்ணில் வந்து இருக்காது. இப்போ வேடிக்கையாக கூட சொல்லுவாங்க, அவர் நம்ம மதிமுகவினுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் சொன்னார், தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் அதே வார்த்தையை சொன்னாங்க. இங்கே தமிழகத்திலே மக்கள் பெரியாரையும் கொண்டாடுவார்கள், பெருமாளையும் கொண்டாடுவார்கள், பெரியாருடைய தத்துவங்களை பேசுவார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. எது மக்களுக்கு தேவை, எது அரசியலுக்கு தேவை என்பதில் மிக தெளிவானதில் இருக்காங்க. ஆனால் திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழகத்திலே இரண்டே இயக்கங்கள் மட்டும்தான் திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியல் ரீதியாக செயல்படுகிற இயக்கம். அதிமுக ஓரம் போட்டுருங்க, அது வந்து ஒரு ஆரிய அண்ணா பேரை எடுத்துட்டு ஏதோ ஒரு ஆரிய கட்சின்னு கூட நீங்கள் வச்சிடலாம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சும்மா பேருக்கு இந்த ரைம்ஸுக்காக வச்சது, இந்த ரித்தமுக்காக, இந்த தாளம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ரைம்ஸ்க்காக வச்சது. அவங்களுக்கும் திராவிடத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு விட்டுருங்க. அது விஜயகாந்துக்கே தெரியாது. சரி, அது நம்ம இறந்துட்டார், அந்த விமர்சனத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இரண்டு இயக்கங்கள், ஒன்று திராவிட முன்னேற்றக் கழகம், அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த இரண்டு இயக்கங்கள் மட்டும்தான் கருத்தியல் ரீதியான போர்க்களத்தில் இன்றைக்கு திராவிட இயக்கத்தோடு இணைந்திருக்கிற இயக்கங்கள். ஸோ இந்த இயக்கத்தில் வந்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சியினுடைய தலைவர், இந்த பக்கம் மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். இந்த இரண்டு பேரோடு தான் வந்து இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய பெரும் தலைவர்களாக தேர்தல் களத்தில், போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். அடுத்ததாக வந்திருக்கிற அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தம்பி உதயநிதி ஸ்டாலின், இந்த பக்கம் மதிமுகவுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள். இந்த ரெண்டு பேரும் இந்த சனாதனம் குறித்தெல்லாம் சமீபத்தில் பேச ஆரம்பித்திருப்பது, இந்த மொழிப்போர் தியாகிகள் குறித்து பேச ஆரம்பித்திருப்பது, ஈழப்போர்கள் குறித்து பேச ஆரம்பித்திருப்பது, சனாதனம் பற்றி நான் பேசுவேன், வா நீ என்ன வழக்கு போட்டியா வா பேசுவோம் அப்படின்னு சேலஞ்சு பண்ணக்கூடிய இடத்திற்கு அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாகி இருப்பது என்பது இந்த ஒரு திராவிட இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும்.